பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையைச் சேர்ந்த மணிபாரதி அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தார். ஒரு கண்மாய், அது ஐநூற்றி எழுபத்தஞ்சு ஏக்கர் பரப்பு கொண்ட கண்மாய் தற்போது வந்து நானூறு ஏக்கராக சுருங்கிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு மேலே வந்து மேம்பாலம்ங்கிறது கட்டுறாங்க. இதை வந்து மேம்பாலத்தை வந்து நீங்கள் தடை விதிக்கணும். ரெண்டாவது, உள்ள ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிற அந்த நூற்றுக்கணக்கான ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஆக்கிரமிப்புகளை அகற்றுறதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தான் அந்த வழக்கை வந்து தாக்கல் பண்ணியிருந்தார். அந்த வழக்கு கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி நீதியரசர்கள் ஜே ஆர் சுவாமிநாதன் மற்றும் வந்து புகழேந்தி அவங்களோட பெஞ்சுக்கு வந்தது. அப்போ விசாரிக்கிற நீதிபதிகள் என்ன உத்தரவு போடுறாங்க அப்படின்னா, தமிழக அரசு இதை கவனம் செலுத்துங்க, ரெண்டாயிரம் ஆண்டுலேருந்து தற்போது வழங்கப்பட்ட நீர்நிலை பட்டாக்களை ரத்து செய்கிறக்கான நடவடிக்கை எடுங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, ஆறு மாத காலம் உங்களுக்கு அவகாசம் தரோம். இதுக்குள்ளே வந்து ஒரு இணையதளத்தை உருவாக்கி அதில் வந்து நீர்நிலை சம்மந்தமான பழைய பரப்பு, புதிய பரப்பு, தற்போது எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற பரப்பு, ஆக்கிரமிப்பு வந்து ஆக்கிரமிப்பு சம்மந்தமான தகவல், இதெல்லாம் வந்து நீங்கள் பதிவேற்றம் செய்யணும். சர்வே நம்பர் வாரியாக வந்து நீர்நிலைகள் சம்மந்தமான பதிவுகளை வந்து இணையத்தில் பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லி ஆறு மாத காலத்தில் நீங்கள் இதை செஞ்சு முடிக்கணுங்கிற ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. இதுவரைக்கும் தமிழக அரசு அதை குறித்து எந்த நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறதுனால மீண்டும் வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படிங்கிறத மதுரையை சேர்ந்தவர் வந்து முன்னெடுத்துக்கும் போது மீண்டும் அவர்களுடைய நீதியரசருடைய பெஞ்சுக்கே அது வந்ததுனால அவங்க திரும்ப வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க தமிழக அரசுக்கு. இந்த ஆணையை நீங்கள் நிறைவேற்றுறதுக்கு இன்னும் எவ்வளோ காலம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதை குறித்து ஒரு முழு தகவல் தற்போது இணையத்தில் பரவலாக வந்துட்டுருக்கு. அதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் உள்ள நீர்நிலைகளின் பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை நிறைவேற்ற எவ்வளவு காலமாகும்? தமிழக அரசு விரிவான பதில் மனு தாக்கல் செய்ய ஹைகோர்ட் கிளை உத்தரவு. நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது தொடர்பாக ஏற்கனவே நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை நிறைவேற்றாத அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரிய மனுவில் நீர்நிலைகளை பாதுகாப்பது தொடர்பாக இணையதளம் உருவாக்குதல், நீர்நிலைகள் வழங்கப்பட்ட பட்டாக்களை ரத்து செய்தல் உள்ளிட்ட உத்தரவுகளை நிறைவேற்ற அதிகாரிகளுக்கு எவ்வளவு காலம் ஆகும் என கேள்வி எழுப்பி இது குறித்து தமிழக அரசு சார்பில் விரிவான பதில் மனு தாக்கல் செய்ய மதுரை ஹைகோர்ட் கிளை உத்தரவிட்டிருக்கிறது. மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த மணிபாரதி மதுரை ஹைகோர்ட் கிளையில் தாக்கல் செய்த மனுவில் மதுரை வண்டியூர் கண்மாய் ஐநூற்றி எழுபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட கண்மாயாக இருக்கிறது. இதில் ஆக்கிரமிப்பு காரணமாக தற்போது நானூறு ஏக்கர் மட்டுமே இருக்கிறது. தென்கால் கண்மாயில் விளாச்சேரி பிரதான சாலையில் இருந்து மதுரை திருமங்கலம் பிரதான சாலை வரை மேம்பாலம் கட்டப்படுகிறது. இதன் காரணமாக வண்டியூர் கண்மாய், தென்கால் கண்மாய் பாதிக்கும் நிலை உள்ளது. எனவே கண்மாய்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி மேம்பால பணிகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்த மனுவை ஏற்கனவே விசாரித்த நீதிபதிகள் ஜே ஆர் சுவாமிநாதன், பி புகழேந்தி அமர்வு பிறப்பித்த உத்தரவு.
தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து நீர்நிலைகளின் உண்மையான பரப்பளவு, தற்போதைய பரப்பளவு உள்ளிட்ட அனைத்து விவரங்கள் அடங்கிய தனி இணையதளத்தை ஆறு மாதத்தில் உருவாக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட ஆவணங்களை அதிகாரிகள் சரிபார்த்து இணையத்தில் தகவல் பதிவேற்றம் செய்ய வேண்டும். நீர்நிலைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அடையாளம் காணப்பட்டு அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீர்நிலை பகுதிகளில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்திற்கு பிறகு பட்டா வழங்கப்பட்டிருந்தால் அந்த பட்டாக்களை ரத்து செய்து நீர்நிலைகளை பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு வழிகாட்டுதல்கள் பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் இந்த உத்தரவு இதுவரை நடைமுறைப்படுத்தாதால் அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமல அவமதிப்பு வழக்கு தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை விசாரித்த ஜி ஆர் சுவாமிநாதன், பி புகழேந்தி அமர்வு நீர்நிலைகளை பாதுகாப்பது தொடர்பாக இணையதளம் உருவாக்குதல், நீர்நிலைகளில் வழங்கப்பட்ட பட்டாக்களை ரத்து செய்தல் உள்ளிட்ட உள்ளிட்டவை உத்தரவிடப்பட்டது. இதனை நிறைவேற்ற எவ்வளவு காலமாகும்? இது குறித்து தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும். வழக்கை டிசம்பர் ஆறாம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதிகள் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். ஸோ தற்போது இந்த வழக்கு வந்து ரொம்ப முக்கியமான வழக்கு, நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு வழக்கு. ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து தற்போது வரைக்கும் நீர்நிலைகளை பட்டா பெற்றிருந்தால் அந்த பட்டாவை ரத்து செய்யணும்னு சொல்லி தமிழக அரசுக்கு வலியுறுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீர்நிலை சம்பந்தமான தகவல்கள் தனியாக இணையதளம் உருவாக்கி அதற்கு வந்து பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லி இந்த ரெண்டு தகவல் வந்து ரொம்ப ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு தகவல். டிசம்பர் ஆறாம் தேதி என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்த்து நம்ம அது தொடர்பான தகவல்களை அடுத்த வீடியோவில் நம்ம பதிவிட இருக்கிறோம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.